கார்மெண்ட்ஸ் ஃபேக்டரி போடுற அளவுக்கு ஒரு பெரிய நிறுவனமாக அது வளர்ச்சி அடைய வேண்டும்.
இது வந்து ஒவ்வொரு மாசமும் நாங்கள் இதை இங்கே போடுற மாதிரி.
பாருங்க, 350 ரூபா சட்டை எல்லாம் இருக்கு.
முன்னுதாரணமாக இருக்கணும் என்ற நோக்கத்திலே இன்றைய நாளை நான் தெரிவு செய்திருந்தேன்.
வணக்கம். யாழ்ப்பாணம் நல்லூர் பிரதேச செயலகத்தில் தையல் பயிற்சி மற்றும் உற்பத்தி நிலையம் ஒன்றினுடைய முன்மாதிரியான காட்சிப்படுத்தல் நிகழ்வு ஒன்று இடம்பெற்றிருந்தது.
முத்துமாரியம்மன் மூத்த பிரஜைகள் சங்கத்தினூடாக பன்முகப்படுத்தப்பட்ட வரவு செலவு திட்ட நிதி அவர்களுக்கு வழங்கப்பட்டு அந்த நிதியினூடாக அவர்களுடைய தையல் பயிற்சி நிலையமும் அதனோடு இணைந்ததாக ஒரு பொருளாதாரத்தில் மேம்பாடு அடையக்கூடிய விதத்திலே அந்த பிரதேசத்திலே இருக்கின்ற வேலையற்ற இளைஞர் யுவதிகளை அதிலே இணைத்து அவர்களுக்கு ஒரு பொருளாதார ரீதியில முன்னேற்றம் அடைய செய்வதற்கான ஒரு தொழில் வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு நிறுவனமாக பகுதியை அவர்கள் இயக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே இந்த நிகழ்விலே இங்கே கலந்து கொண்டிருக்கின்ற எல்லாருக்கும் என்னுடைய காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வதுடன் இவ்வாறான ஒரு செயற்பாடு மூத்தோர் சங்கத்தால இது நடத்தப்படுவது வந்து மிகவும் வரவேற்கத்தக்க ஒரு விடயம். உண்மையிலேயே வந்து அந்த அந்த பிரதேசத்திலே இருக்கின்ற இளைஞர் யுவதிகளினுடைய நிலையை அறிந்து, காலத்தின் தேவையை அறிந்து இவ்வாறான ஒரு முன்மாதிரியான செயற்பாட்டை அவர்கள் ஆரம்பித்திருக்கின்றார்கள். இன்றைய தினம் அவர்களுடைய உற்பத்தி பொருட்கள் பிரதேச செயலகத்திலே சந்தைப்படுவதை இட்டு நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். மேலும் மேலும் அவர்கள் இன்னும் வளர்ச்சி அடைய வேண்டும். கார்மெண்ட்ஸ் ஃபேக்டரி போடுற அளவுக்கு ஒரு பெரிய நிறுவனமாக அது வளர்ச்சி அடைய வேண்டும். அதற்கு பிரதேச செயலகம் எந்த நேரமும் உதவ தயாராக இருக்கின்றது. அவர்களுக்குரிய பயிற்சிகளாக இருக்கட்டும், வேறு உதவிகளாக இருக்கட்டும், எதிர்காலத்திலே தொடர்ச்சியாக அவர்கள் முன்னேற்றம் அடைகின்ற பொழுது நாங்களும் அதற்கான திட்டங்கள் முன்மொழிவுகளை கொடுத்து நிதி உதவிகளை பெறக்கூடியதாக இருக்கும். எனவே இதனுடைய வெற்றி என்பது இங்கே இணைத்துக் கொள்ளப்பட்ட இளைஞர் யுவதிகளின் கைகளிலே தான் இருக்கின்றது. இதே போல மூத்த பிரஜைகளினுடைய இந்த எண்ணக்கரு அது உண்மையா ஒரு வரவேற்கத்தக்க விடயம். ஏனென்று சொன்னால் உண்மையா தற்போதைய சூழ்நிலையில மூத்தவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் இடையிலே ஒரு கேப் இருக்கின்றது. இந்த மாதம் நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்ற மூத்த பிரஜைகள் தினம் அக்டோபர் 1ஆம் தேதி, அதற்கு மேலதிகமாக இந்த அக்டோபர் மாதத்திலே மூத்த பிரஜைகள் தினங்கள் கொண்டாடப்பட்டு வருகின்ற இந்த சந்தர்ப்பத்திலே இவ்வாறான அவர்களுடைய முன்மாதிரியான செயற்பாடு மிகவும் வரவேற்கத்தக்க செயற்பாடு. இளைஞர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் இடையிலே இருக்கின்ற அந்த இடைவெளியை குறைக்கும் முகமாக அவர்களால் முன்னெடுக்கப்பட்ட இந்த செயற்பாட்டை நாங்கள் மிகவும் பாராட்டுகின்றோம். தொடர்ந்து அது நல்ல முறையிலே இயங்க வேண்டும் என்று சொல்லி எல்லாம் வல்ல எங்களுடைய விநாயக பெருமானின் அருளை வேண்டி இந்த நிகழ்வை நாங்கள் ஆரம்பித்து வைப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம்.
முத்துமாரியம்மன் மூத்த பிரஜைகள் சங்கத்தில் தையல் பயிற்சியை செய்து கொண்டிருக்கிறோம். என்னென்னா அங்கே வந்து வயசு வித்தியாசம் என்று இல்லை, யாரும் பழகலாம். 6 மாதம் ரெய்னிங் முடிய அங்கேயே தச்சு ஆர்டர்களும் செய்யலாம். மற்றது அது முடிய ஆரி ஒர்க், பேக்குகள் தைக்கிறது, துண்டு தையல் எல்லாம் ஆரம்பத்தில் இருந்து சகலதும் படிப்பிக்கணும். மற்றது காலையில் 9 மணியிலிருந்து 1 மணி வரையும் பயிற்சி. அதுக்கு பிறகு வந்து தையல் அந்த ப்ராடக்ட்ஸ் பண்ணுறது இதுகள் நடக்கும். மற்றது என்னன்னு சொன்னால் இப்போ யாரும் இப்போ தொடங்கிட்டு ஆனால் வந்து சேரக்கூட அப்படின்னு இல்லை, வந்து சேரலாம். அதுக்கேற்ற மாதிரி பழகுறது. சாரி ப்ளவுஸ் டாப் எல்லாம் சகலதும் தைக்கலாம். மற்றது இது இருக்கிற இடம் வந்து நல்லூர் பின் ரோட்டால் வந்து திருநெல்வேலி மேற்கு திருநெல்வேலி உடமாவடி சந்தி என்னும் சொல்கிறது அந்த இடத்தை. அது ஒரு ஃபேக்ட்ரி மாதிரி நாங்கள் இப்போ செய்ய போகிறோம். அது இந்த முதல் கட்டம் தான் இந்த எக்ஸிபிஷனில் நாங்கள் போட்டிருக்கிறோம். இது வந்து பழகுற பிள்ளைகளும் செய்திருக்கிறோம். இதுக்கான தைக்கக்கூடிய ஆட்கள் தான் கூட அநேகமாக செய்திருக்கிறோம். மற்றது இது வந்து ஒவ்வொரு மாதமும் நாங்கள் இதை இது இங்கே போடுற மாதிரி ஒரு இது இப்போ இதில் தான் இந்த எக்ஸிபிஷன் மூலம் தான் அதை முடிவெடுத்திருக்கிறோம். மற்றது இது பயன்பெற விரும்புகிறார்கள் வந்து சேரலாம்.
இது வந்து 350 ரூபா.
350 ரூபா.
ஆமாம், இதுவும் 350.
பாருங்க, 350 ரூபா சட்டை எல்லாம் இருக்குது. ஒவ்வொரு டிசைன்ல இருக்கு என்ன கலெக்ஷன் எல்லாம் நிறைய இருக்கு என்ன, வேறு வேறு கலர்ல எல்லாம் இருக்கு.
இது வந்து 1200. வேறு வேறு கலரில் இருக்கு.
இதெல்லாம் 1200.
ஓ, இது 1200.
ஆர்டர்ஸுக்கெல்லாம் செய்து கொடுப்பீங்களா நிறைய? அப்போ உங்களை தொடர்பு கொள்கிறான்னு சொன்னால் உங்களோட தொலைபேசி இலக்கம் உங்கள் சங்கத்தின்.
077 168 40 41.
திருநெல்வேலி மேற்கு இயங்கிக் கொண்டிருக்கின்ற முத்துமாரியம்மன் மூத்த பிரசைகள் சங்கம் தொடர்ச்சியாக பல செயற்திட்டங்களை மேற்கொண்டு வருகின்றது. அந்த வகையில் நாங்கள் பன்முகப்படுத்த வரவு திட்டத்துக்கு அந்த நிதி வழங்கப்படுகின்ற காலத்தில் அதுக்குரிய முன்மொழிவை நாங்கள் பிரதேசத்துக்கு வழங்கின இடத்து எங்களுக்கு அதுக்குரிய நிதி ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக கஜேந்திரகுமார் ஐயா அவர்களின் நிதியினூடாக எங்களுக்கு அந்த பிரதேச செயலகம் வழங்கியிருந்தது. அந்த வகையில் 1 மில்லியன் பொறுமதியான உபகரணங்கள் எங்களுக்கு வழங்கப்பட்டதை தொடர்ந்து அதை பயிற்சியும் உற்பத்தியும் ரெண்டும் சேர்ந்து செய்யணும் என்ற ஒரு நிபந்தனையோட பிரதேச செயலகம் எங்களுக்கு அந்த பொருட்களை கையளித்தது. அந்த வகையில் பல பல போராட்டங்களை முன்னெடுத்து, ஏன்னா எங்களுக்கு வந்தது மாத்திரம் உபகரணங்கள் தனியே, ஆனால் அதுக்குரிய செலவுகளோ அதுக்கு ஏனைய செலவுகளோ எங்களுக்கு அந்த நிதி பற்றாக்குறையை எங்களோட முத்துமாரியம்மன் மூத்த பிரசேர் சங்கம் எதிர்நோக்கி இருந்தது. என்றாலும் எமது சங்கங்களின் சங்க உறுப்பினர்களின் ஆதரவு ஆலோசனை அவர் அனைத்தும் கிடைத்த இடத்துல நாங்கள் இதனை எங்களது ஏற்கனவே உள்ள முத்துமாரி அம்மன் சங்கத்தில் உள்ள ஒரு குறிப்பிடப்பட்ட நிதியை நாங்கள் எடுத்து அந்த நிதியினூடாக ஆரம்ப நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொண்டிருந்தோம். இப்போது எனது 15 பிள்ளைகள் இங்கே பயிற்சி மற்றும் உற்பத்தியை செய்து வருகிறார்கள். அதுக்கு ஒரு ஆசிரியரை மாவட்ட செயலகத்தினூடாக நடத்தப்பட்ட பயிலுநரிலிருந்து ஆசிரியர்லேருந்து ஒரு ஆசிரியர் தெரிவு செய்யப்பட்டு அந்த ஆசிரியர் பயிற்சியை வழங்கி கொண்டு அதே நேரத்தில் மேலதிக நேரத்தில் உற்பத்தி முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றார்கள். அந்த வகையிலேயே இன்று இந்த உற்பத்தி பொருட்கள் இங்கே கண்காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளது. இது எங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு சாதனை என்று தான் சொல்லணும். ஏனெனில் எங்களுடைய முத்த பிரசேர் சங்கம் இந்த முதியோர் தினத்தில் ஏதாவது செய்ய வேணும், அதாவது இளைஞர்களும் முதியோர்களும் இணைந்து ஒரு செயற்பாட்டை செய்யணும், பிரதேசத்தில் குறிப்பிட்ட மாதிரி அந்த இடைவெளியை நீக்க வேணும், இந்த ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும் என்ற நோக்கத்திலே இன்றைய நாளை நான் தெரிவு செய்திருந்தேன். இந்த பொருட்களை இங்கே காட்சிப்படுத்தியிருக்கின்றேன். அந்த வகையில் இங்கே இயங்கிக் கொண்டிருக்கிற இந்த இளம் சமுதாயத்துக்கு எனது பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு மேலும் மேலும் ஒத்துழைப்பினை வழங்க வேணும். அடுத்தது எமது ஆசிரியர் வந்து குறைந்த சம்பளத்திலே எங்களுக்கு உதவி செய்து கொண்டு வருகின்றார். மேலும் மேலும் நாங்கள் இதை வளர்ச்சியடைந்து காமன் செலவுக்கு போவோமோன்னு தெரியலை, ஆனால் ஒரு நல்ல வளர்ச்சியடைந்து இந்த பிள்ளைகளுக்கு போனஸ் கொடுக்குற நிலைக்கு நான் இந்த தையலகத்தை கொண்டு வரேன்.